சார் சைட் பாருங்கள், ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுக்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி கிட்ட நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார். ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுக்கு முந்நூறு அடி கிட்ட நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? சைட்டு எங்கே இருந்து நம்மளுக்கு தார் ரோட்டில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு காமிக்கிறவாங்க. ஓகேங்களா? இதோ இருக்குது பாருங்கள் வரப்பு. இதுலேருந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. இது அறுவடை பண்ணிக்கிறது நம்ம சைட்டில் வராது, அறுவடை பண்ணாமல் இருக்குது பாருங்கள். இதுலேருந்து நம்ம தார் ரோட் ஃப்ரண்டேஜ் போயிட்டு முந்நூறு அடிக்கு நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஸ்ட்ரெயிட்டாக சார். இதான் சார் அந்த ஒரு ஏக்கருக்கான பத்து சென்ட் இதான் சார். ஓகேங்களா? ரெட் சாண்டு ரெட் சாண்டு புஞ்ச நிலம். சைட்டில் பெருசாக க்ளீன் பண்ணுறதுலாம் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்னதாக செடிங்க தான் இருக்குது. இந்த நுணா மரம் அந்த மாதிரி சின்ன சின்ன செடிங்க தான் இருக்குது. இதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணால் போதும் சார். ஓகேங்களா? இதோ இருக்குது பாருங்கள், அதுலேருந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் அப்படியே லாங்காக போனோன்னா அது பந்தல் போட்டிருக்கு பாருங்கள், பந்தல் வரைக்குங்க முந்நூறு அடிக்கு நம்மளுக்கு லாங் தார் ரோட் ஃப்ரண்டேஜோட ஒரு ஒரு ஏக்கர் பத்து cent dry land sir. Site பாருங்கள், அப்படியே ஒரே ஸ்கொயராக வந்து இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் உள்ளே போயிட்டு அந்த பைக் நிற்கிது பாருங்கள். அங்கேருந்து அப்படியே ஒரு பாக்ஸாக வந்து ஒரு பந்தல் தருது இல்லைங்களா, அந்த பந்தல் வரைக்குங்க. பந்தல் ஜூம் பண்ணுற பாருங்க, அந்த பந்தல்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் அப்படியே பாருங்கள். அங்கேருந்து ஃபுல்லாக நீட்டாக ஒரு முந்நூறு அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜோட அந்த கம்பத்துக்கு அண்ணாண்ட வருங்க லைன் பவுண்ட்ரி. சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு எட்டு கிலோமீட்டர் நம்மளுக்கு சென்னை டு திருச்சி பைபாஸ் இருக்குது இல்லைங்களா, திண்டிவனம் டு சென்னை பைபாஸ். அந்த நேஷ்னல் பைபாஸ்லேருந்து நம்மளுக்கு சைட் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வில்லேஜ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், வீடு தெரியுதுங்களா? இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டரில் நம்மளுக்கு வில்லேஜுங்க. ஜூம் பண்ணுறேன், ஒரு வீடு தெரியுதுங்களா? அங்கேருந்து நம்மளுக்கு வில்லேஜ் ஸ்டார்ட்டு. அங்கே ஃபுல்லாக ஒரு கிராமங்க இருக்குங்க. ஓகேங்களா?